சாதி மாறி திருமணம் செய்த ஜோடி, பெண்ணின் தந்தை வெறிச்செயல். திண்டுக்கல் அருகே அரங்கேறியுள்ளது ஆணவ கொலையா? திடுக்கிடும் பின்னணியை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அடுத்துள்ள கூட்டத்து ஐயம்பாளையம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் இருபத்தி நான்கு வயதான ராமச்சந்திரன். இவர் கணபதிப்பட்டி கிராமத்திற்கு பால் கறக்கும் வேலைக்காக சென்று வந்தபோது சந்திரனின் மகள் ஆர்த்தியுடன் பழக்கம் ஏற்பட்டு பின்னர் இருவரும் காதலிக்க தொடங்கியுள்ளனர். ஆர்த்தி கரூரில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இவர்களின் காதல் விவகாரம் பெண்ணின் தந்தை சந்திரனுக்கு தெரிய வந்துள்ளது. இருவரும் வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் என்பதால் காதலுக்கு சந்திரன் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததோடு தனது மகள் உடனான காதலை கைவிடும்படி ராமச்சந்திரனுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனினும் குடும்பத்தினரின் எதிர்ப்பை மீறி ராமச்சந்திரன் ஆர்த்தி இருவரும் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டனர். இதனால் ராமச்சந்திரன் மீது கடும் கோபம் கொண்ட சந்திரன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல கணபதிப்பட்டி கிராமத்திற்கு பால் கறவைக்காக வந்தவரை ஊரின் ஒதுக்குப்புறமான பாசன கால்வாய் அருகே வழிமறித்து அவருடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து ராமச்சந்திரனை சந்திரன் சரமாரியாக வெட்டியுள்ளார். படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ராமச்சந்திரன் அந்த இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து ராமச்சந்திரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மருமகனை வெட்டி கொலை செய்த மாமனார் சந்திரனை கைது செய்து இது ஆணவ கொலையா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இந்த கொலையை சந்திரன் ஒருவரால் தனியாக செய்திருக்க முடியாது, அவருக்கு உதவியாக இருந்தவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று கூறி கொலை செய்யப்பட்ட ராமச்சந்திரனின் உறவினர்கள் ஆண்டிப்பட்டி வத்தலகுண்டு சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் கோரிக்கையை பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எடுத்துக் கூறி மறியல் போராட்டத்தை கைவிட செய்தனர்.
திண்டுக்கல் போய் திண்டுக்கல்லில் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். மேரேஜ் பண்ணுற காலையிலே எங்கள் அண்ணன் வந்துட்டு மிரட்டினான். எதுக்கு எதுக்கு நான் உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், கொலை பண்ணுவேன், உன்னையும் விட மாட்டேன், அவளையும் விட மாட்டேன், கண்டதுண்டமாக வெட்டுவேன், கண் எடுப்பேன், பல்லை தட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ மிரட்டினான். கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பத்து நாள் ஒரு மாதம் திண்டுக்கல்லில் தான் ஸ்டே பண்ணியிருப்போம். நான் அந்த திண்டுக்கல்லில் இருக்க வரைக்கும் பால் பீய்ச்ச போவான் வருவான். டைமிங் வந்து காலையில் போவான், ஈவினிங் போவான், ரெண்டு நேரமே போவான். அடுத்து வந்துட்டு கொஞ்ச நாள் போனதுமே இங்கே சொந்த ஊருக்கு, அவன் சொந்த ஊருக்கு வந்துட்டோம். அவன் சொந்த ஊருக்கு வந்ததுமே ரெண்டு தடவை அப்பா வந்தார். ரெண்டு தடவையுமே கொன்றுவேன் கொன்றுவேன்னு மிரட்டினாரு. ஃபஸ்ட் தடவை நான் வரேன்னு சொன்னப்போ கூட உன்னை நான் வெட்டி உன்னையும் வெட்டுவேன் அவனையும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போனார். மிரட்டிட்டு போன ஒரு ரெண்டாவது தடவை மிரட்டிட்டு போய் பத்து நாள் கழித்து உடம்பு நல்லா இருக்கான்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு அஞ்சு நாள் கழித்து கால் பண்ணார். கால் பண்ணி இல்லை அவங்க வீட்டிலேருந்து கால் பண்ணுறான்னு சொன்னதுமே அவனும் வந்துட்டு நான் வேணாம் எடுக்காதன்னு சொன்னதுமே அவனும் எடுக்கலை. அப்புறம் நேற்று நியூஸ் வருது, நாலு பத்துக்கு கிளம்புனா சாப்பிட்டு நாலு பத்துக்கு கிளம்புனா கிளம்புன உடனே நாலரைக்கெல்லாம் உயிர் போயிடுச்சு. நாலு ஐம்பத்தொன்று எனக்கு கால் வருது. உங்கள் அப்பா அவங்க அண்ணன் இருந்துட்டு அவங்க பெரியப்பா மகன் இருந்துட்டு என்கிட்ட சொல்கிறாரு, அவன் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு உங்கள் அப்பாட்ட கேளு, கேட்டு பேசு அப்படின்னு சொன்னதுமே என் வீட்டுக்காரரோட அக்கா ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு, அவன் செத்துட்டான்ப்பா.
கடந்த சில மாதங்களுக்கு முன் நெல்லையில் நடந்த கவின் ஆணவ கொலை தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் தற்போது திண்டுக்கல்லில் தனது மகளை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இளைஞரை மூன்றே மாதத்தில் மாமனார் ஆணவ கொலை செய்த சம்பவம் திண்டுக்கல்லில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.